வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா வீரவேல் முருகனுக்கு அரோகரா என் அன்பு குழந்தையே இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்டவரங்களை உனக்கு அள்ளி தரவே முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே என் செல்ல பிள்ளையே உன்னிடம் சில முக்கியமான விஷயங்களை பேசவே உன் அப்பா நான் நீண்ட நேரமாக காத்திருக்கின்றேன் கஷ்டங்களையும் வழிகளையும் இறுதியாக என்னிடம் வந்து விட்டாய் என்னிடம் வந்த உன்னை நான் எவ்வாறு வெறுங்கையோடு அனுப்பி வைப்பேன் தங்கமே உனக்கான மகிழ்ச்சியை நான் உன்னிடம் ஒப்படைப்பதுதானே சரியாக இருக்கும் என் பிள்ளையான நீ இப்பொழுது என்னை முழுமையாக நம்பி என் நேரமும் என்னுடைய நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருக்கின்றாய் என் அப்பா முருகப்பெருமான் எனக்கு எப்படியாவது நல்லது செய்து விடுவார் என்று நினைக்கும் உன்னை நான் காப்பாற்றி விடுவேன் தங்கமே எத்தனை துயரங்கள் வந்தாலும் தளர்ந்து போகாதே என் தங்கமே நான் உன் மனதில் ஆழமாக இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது ஒவ்வொரு நாள் விடியும் பொழுதும் உன்னுடைய ஏக்கத்தை பார்த்து என் கண்களில் கண்ணீர் வழிகின்றது தங்கமே நான் உனக்கு அளித்த வாக்கு அனைத்துமே உண்மையானவை நீ என்னிடம் எதை கேட்கும் பொழுது உனக்கு நான் அளித்தேனோ அதை நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன் ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அவ்விடத்தில் இருந்து நிரந்தரமாகவே விலகிவிடு அன்பு பாசம் என மீண்டும் சேர்ந்து நின்றால் உன் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும் நீ இப்பொழுது கஷ்டப்பட இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம் பலரை நம்பி நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஏமாந்து விட்டாய் மீண்டும் அவர்களை நம்பாதே தங்கமே மாயை மிகவும் ஆனால் சக்தி வாய்ந்தது உய்யும் வழி மாயையை வெல்ல இறைவனிடம் விசுவாசம் தவிர்த்து வேறொரு சாதனை இல்லை எப்பொழுதும் என் நாமத்தை உச்சரி தங்கமே நிச்சயம் உன்னை ஒவ்வொரு கனமும் நான் காப்பேன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணங்களும் உனக்கான பொக்கிஷம் என்ன என்பது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது அது இன்பமும் உச்சியில் நான் அமர வைக்கின்றேன் உன்னை அசைத்து பார்க்கிறவர்கள் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம் தன்னம்பிக்கையுடன் இரு நல்லதே நடக்கும் உனது அத்தனை கோரிக்கைகளும் கூடிய விரைவில் நிறைவேற போகின்றது கனவுகள் அனைத்தும் மெய்ப்படப் போகின்றது வசதி வாய்ப்புகள் பெருகப் போகின்றது உன்னை நம்பி உன்னை தேடி சிலர் போகின்றார்கள் உன்னை கண்டு அனைவரும் ஆச்சரியமாக பார்க்கும் நேரமும் அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ இந்த உலக வாழ்க்கையில் ஜெயிக்க போகின்றாய் உன்னை உயர்ந்த இடத்திற்கு நான் அழைத்து செல்ல போகின்றேன் உனது துயரங்கள் வியாதிகள் கஷ்டங்கள் நஷ்டங்கள் கடன் சுமைகள் அகந்தை அகங்காரம் கர்வம் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் நேரம் இதுதான் உனது அருகில் நான் இருக்கும் பொழுது நீ கலங்க கூடாது தங்கமே நான் இருக்கும் இடத்தில் செல்வம் பெருகும் இல்லை என்ற நிலை எப்பொழுதும் ஏற்படாது இப்பொழுதாவது நான் இருக்கின்றேன் என்பதை மனதில் நிறுத்தி நம்பிக்கையோடு இரு தங்கமே உனது வளர்ச்சியையும் மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்காகவே நான் உன்னை தேர்ந்தெடுத்து உனது கிரகத்தில் வந்து அமர்ந்து கொண்டிருக்கின்றேன் உன்னுடைய செயல்களை நான் மாற்றி அமைக்க போகின்றேன் தங்கமே என்று நீ என்னுடைய செடிகளின் வளர்ச்சி எப்படி வேர்களின் பொறுத்து இருக்கின்றதோ அதே போல உன்னுடைய வளர்ச்சியும் வேறான எண்ணிடத்தில் இருந்தே ஆரம்பிக்க போகின்றது எப்பொழுதும் இனிமேல் நீ உயர்ந்த நிலையிலேயே இருக்க போகின்றாய் இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் நான் இருக்கிறேன் யாமருக்க பயமேன் வெற்றிவேல் முருகனுக்கு அருகரா வீரவேல் முருகனுக்கு அருகரா